அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி, மாசி மாதத்தின் பதினாலாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை நாளாக இருக்குது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் அமைஞ்சிருக்குது. அதே போல் மா வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சிவராத்திரியும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. நம்மளுடைய பாவங்களை, கர்ம வினைகளை, கஷ்டங்களை எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மகா சிவராத்திரி நாளை வந்துட்டு சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதோ அல்லது வீட்டிலேயே அந்த நான்கு கால பூஜைகள் வழிபாடு செய்வதோ அற்புதமான பலனை வந்துட்டு நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மொத்தத்தில் இந்த நான்கு கால பூஜைகளில் நாலுலேயுமே நீங்கள் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது, அல்லது வீட்டிலேயே நான்கு காலமும் நீங்கள் முழிச்சிட்டு இருந்துட்டு பூஜைகள் செய்ய முடியும் அப்படின்னா உங்களை விட ஒரு அதிர்ஷ்டசாலி வேறு யாருமே இருக்க முடியாது அப்படின்னே வந்து சொல்லலாம். குறைந்தபட்சம் மூன்றாவது காலத்திலேயாவது நீங்கள் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். முதல் கால பூஜை அப்படிங்கிறது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கிடையே உள்ள நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் பிரம்மா வந்து சிவபெருமான வழிபட்டதாக வந்து சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் கோவிலில் பார்த்தீங்கன்னா பாசி பருப்பில் சர்க்கரை கலந்து அதை நிவேதனமாக வச்சு வழிபாடு வந்து செய்வாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் கால பூஜை, அது வந்து இரவு ஒன்பது மணியிலிருந்து நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் மகாவிஷ்ணு வந்து வழிபாடு செய்ததாக சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் கற்கண்டு, சர்க்கரை பொங்கல் இது போன்ற பொருட்களை வந்து நிவேதனமாக வைப்பாங்க. மூன்றாம் காலத்தில் பார்வதி தேவி சிவபெருமான வழிபட்ட காலமாக வந்து சொல்லுவாங்க. இது எதற்காக அவங்க வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களாகிய நம்மளுடைய கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கணும், நம்மளுடைய பாவங்கள் போகணும் அப்படின்னு நம்மளுக்காக பிரார்த்தனை செய்வதற்காக தான் இந்த பூஜையை வந்து அவங்க செஞ்சாங்க. இந்த நேரத்தில் நம்ம தேன் மற்றும் வில்வ இலை வச்சு வழிபாடு செய்யறது அற்புதமான பலனை வந்துட்டு நமக்கு கொடுக்கும். இந்த மூன்றாம் கால பூஜை அப்படிங்கிறது நள்ளிரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் வந்து நடைபெறும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்காம் கால பூஜை. இந்த நான்காம் கால பூஜை அப்படிங்கிறது அதிகாலை மூணு மணியிலிருந்து காலை ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வந்து நடைபெறும். இந்த நேரத்தில் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் ரிஷிகளும் வந்து சிவபெருமான வழிபட்டதை சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் கரும்பு சாறு வச்சு வழிபாடு செய்வது அல்லது சுத்த அன்னம்னு சொல்லக்கூடிய பச்சரிசி சாதத்தில் நெய் கலந்து வச்சு வழிபாடு செய்யறது கோடான கோடி புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளால் இந்த நான்கு கால பூஜையிலே கலந்துக்க முடியலைனாலும் நான் முன்பே சொன்ன மாதிரி மூன்றாவது காலம், அதாவது நள்ளிரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணிக்கு இடையே உள்ள இந்த நேரத்தில் போயிட்டு கோவிலில் வழிபாடு செய்கிறது, வீட்டில் வழிபாடு செய்கிறது எல்லாமே அளப்பரிய பலனை வந்துட்டு நமக்கு கொடுக்கும். அதிலும் இன்னைக்கு வரக்கூடிய இந்த லிங்கோத்பவ நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
இது வந்து ஒன்றரை மணி நேரம் வந்து இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அதை கட்டாயம் வந்து சிவபெருமான் நிறைவேற்றி தருவார் அப்படின்னு சொல்லலாம். அந்த லிங்கோத்பவ நேரத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு பதினொன்று முப்பதுலேருந்து ஒரு மணிக்கு இடையே உள்ள நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த நேரம் என்னன்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பத்து ஐம்பத்தி நாலுலேருந்து பன்னிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இந்த நேரம் பார்த்திங்கன்னா லிங்கோத்பவ நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நேரத்தில் நம்மளுடைய கோரிக்கையை நம்ம வைக்கும்போது நிச்சயமாக வந்து அது நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்பது குறித்து இப்போ பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடியாக இருக்கலாம், இல்லை மண் பாத்திரமாக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், சில்வராகவும் இருக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கோங்க. குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிராம்பு வந்து தேவைப்படுது. முழு கிராம்பாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது மொட்டோடு இருக்கிற மாதிரி ஒரே ஒரு கிராம்பு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது நான் சொன்ன அந்த லிங்கோத்பவ நேரம் இருக்குது இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை அறையில் உட்காந்துட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சிங்கனாலும் சரி, அல்லது ஹாலில் கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துட்டு உங்களுடைய மனசை நல்லா ஆசுவாசப்படுத்திட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாலும் சரி. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கிராம்பு இருக்குது இல்லையா, அதை வந்து அந்த தண்ணீருக்குள்ளே வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுடைய முன்னாடி வச்சுட்டு முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. இந்த சிவராத்திரி அன்னைக்கு ஏன் வந்து நம்ம உறங்கக்கூடாது, உட்கார்ந்த நிலையில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சயின்ஸ் ரீதியாக ஏழு சக்கரங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவேட் ஆகக்கூடிய காலம் அப்படின்னு வந்து இதை சொல்லுவோம். அதனால் நம்ம படுத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது இது வந்து சரியாக ஒர்க் ஆகாது. நம்மளுடைய முதுகுத்தண்டை நேராக வச்சுருக்கும் போது தான் அதுக்கான ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இரவு முழுதும் கண் விழிச்சிட்டு இருக்கணும் அப்படிங்கும்போது நிச்சயம் வந்து நம்ம உட்காந்துட்டு இருப்போம். இப்போ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பலன் கிடைச்சிரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதே போல் முதுகுத்தண்டை நேராக வச்சு உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு நிறைவேறாத விருப்பங்கள்னு சிலதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நிறைவேறணும்னு சொல்லி மனதார சிவபெருமானிடம் நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. அந்த கடன் தீரணும்னா என்ன வேணும், பணம் வேணும் இல்லையா, அப்போ வந்து எனக்கு நிறைய செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை அப்படிங்கும்போது எனக்கு குழந்தை இல்லை அப்படின்ட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. குழந்தை வரம் வேண்டும், திருமணம் நடைபெற வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், பணம் சேர வேண்டும், இது போல் வேண்டும் வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
எத்தனை கோரிக்கைகளை வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு முன்வைக்கலாம். கூடவே நீங்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் சரி, சிவபெருமானுடைய சக்தி வாய்ந்த இந்த நாமத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அவருக்கு ஆயிரம் கோடி பெயர்கள் இருந்தாலும் இந்த பெயர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த பெயரை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு உச்சரிங்க. நூற்றி எட்டு எண்ணிக்கைன்ட்டு இல்லை, இந்த லிங்கோத்பவ நேரம் முடிகிற வரைக்கும் உங்களால் சொல்ல முடியும்னாலும் நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் பாட்டுக்கு நூற்றி எட்டு முறை அதோடய வந்துட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். அது என்ன மந்திரம்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க. இப்போ உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கூட உங்களுடைய நிறைவேற வேணும்னு விருப்பப்படுற அந்த கோரிக்கையை ஒரே லைனில் எழுதிட்டு கூடவே இந்த ஹரஹர மகாதேவா அப்படிங்கிற மந்திரத்தையும் நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைய சூழ்நிலையில் உங்களால் இரவு கண் விழிச்சு இந்த நாமத்தை சொல்ல முடியுமா அப்படிங்கிறது சரியாக தெரியாது இல்லையா? அதனால் கிடச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கோரிக்கையையும் இந்த திருநாமத்தையும் நீங்கள் வந்துட்டு டைப் பண்ணுங்கள். ஒரே இடத்துல இப்படி எல்லாருமே சிவபெருமானுடைய இந்த சக்தி வாய்ந்த நாமத்தை சொல்லும்போது நிச்சயமாக நம்மளுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். இப்போ பத்து மணி ஐம்பத்தி நாலுலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இந்த நேரம்னு சொல்லியாச்சு இல்லையா? இந்த நேரம் முழுக்க நீங்கள் பயன்படுத்திட்டு அதன் பிறகு உங்களுடைய முன்னாடி வச்சுருக்கீங்களே இந்த தண்ணீர், இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்து குடிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உங்கள் கணவர் ரெண்டு பேரும் தனித்தனியாக ஒரு கோரிக்கையை முன்வைக்க போகிறீங்க அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு டம்ளரில் தண்ணீர் பிடிச்சி தனித்தனி கிராம்புகள் அந்த தண்ணீரில் போட்டு முதுகு தண்டை நேராக வச்சுட்டு இது போல் கோரிக்கையும் இந்த மந்திரத்தையும் வந்துட்டு நீங்கள் உச்சாடனம் செய்யுங்க. அதன் பிறகு அவங்கவுங்களுக்குன்னு வச்ச அந்த தண்ணீரை வந்துட்டு குடிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியலனா கூட இந்த ஒரு நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் விழிச்சிட்டு இருந்து உங்களுடைய கோரிக்கையை கேட்கும்போது அது கட்டாயம் வந்து நிறைவேறும். உங்களுக்கு அப்படி தூக்கம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் முன்பாதி தூங்கிட்டு இந்த டைமில் அலாரம் வச்சு எந்திரிச்சுக்கோங்க. எழுந்துட்டு முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.